ஆங்கரில் மாட்டுறதுக்கு வழி இல்லை. இது நம்ம இப்படியே மாட்டி வச்சுருக்கோம். சப்போஸ் கேஸ் இது உடஞ்சிருச்சுன்னா நம்மளை அதோட செஞ்சுருவாங்க வச்சு. என் பொருளை ஃபுல்லாக நீ உடைக்கிறதுக்கு தான், என் பொருளை ஃபுல்லாக உடைக்கிறதுக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு. யாரும் வேணும்னே உடைக்க போகிறதில்ல, ஆக்சிடெண்ட்டாக நடக்கிறது தான். ஆனால் அவங்க சொல்கிறது என்னென்னா, என் பொருளை எல்லாத்தையும் உடைக்கிற நீ ஏன் அப்படி பண்ணுற அப்படின்னுவாங்க. 8:30க்கே இந்த மாதிரி வெயில் அடிக்குது. நம்ம ஊரில் 1 மணி 2 மணிக்கு அடிக்கிற வெயில். என்னோடய லைவ்ல கமெண்ட் பண்ண முடியல, யார் யார் பார்க்குறாங்கன்னு தெரியல, என்னென்னு ஒன்றும் எனக்கு புரியல. சேனலை ஓப்பன் பண்ணிட்டோம், பட் சேனலை பற்றின டீட்டெயில் ஒன்றுமே தெரியல. என்ன ஹபிபி ஐயோ, நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. முடியல, சத்த நேரத்தில் அப்படியே வேர்த்து ஊத்துது. Live chat, all message are visible, some messages such as protects. சேட்டில் ஏன் கமெண்ட் பண்ண முடியல, என்ன பிரச்சனைனே தெரியலையே. முன்னாடியும் அப்படி தான் இருந்துச்சு, எப்பவும் அப்படி தான் இருக்குது. நம்ம லைவை ஷேர் பண்ணுவோம் நம்ம ஃப்ரெண்டு. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா டேட்டா வந்து அன்லிமிட்டெட் டேட்டா தான் கிடைக்கும். இங்கே யூஸ் பண்ணிவிட்டு நம்ம ஊருக்கு போனோம்னா 1 GB 1.5 GB அந்த மாதிரி இருந்ததுன்னா போர் அடிக்கும் நமக்கு.
என்னாச்சு, ஸ்டக்காகி நிற்கிது, ஏன் அப்படி? Take the things I have balance here. Welcome to live chat. Remember to guard your privacy and obey the community guidelines. I don't know. Light எஃபெக்ட்லாம் பயங்கரமாக இருக்குது. லைவ்ல இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்கா? மழைலாம் வேறு பெய்யுது. நம்ம ஃபில்ட்ரு வேணாம் போங்க, கருப்பு தான் என்றைக்கும் கலை. நார்மலாகவே இருப்போம் நம்ம.